அன்பு சந்தங்களுக்கு இனி வணக்கங்கள் இன்றைய பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் இழந்ததை மீட்டெடுக்க அற்புதமான காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம் என்னென்ன தவிர்த்துக்கலாங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாவும் பார்க்கலாம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்கு வந்து போகலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரங்களுக்கும் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் எண்ணிலடங்கா பிரச்சனைகளை அனுபவிச்ச ராசி தனுசு ராசி ஏழரை ஆண்டு காலமா ஏழரை சனியால ஏற்பட்ட பிரச்சனைகள்ங்கிறது சொல்லி மீள முடியாது ஒரு வீடியோ ஃபுல்லா பேசினா கூட தனுசு ராசிக்காரங்க என்னென்ன பிரச்சனைகள் அனுபவிச்சாங்கிறத சொல்லி முடிக்க முடியாது பொருளாதாரம் எழுந்து நிறைய பிரச்சனைகள்ல சிக்கி சின்ன பின்னமாகி வாழ்க்கைய தொலைத்து பண விஷயத்துல நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களை சமாளிச்சு வாழ்க்கை நம்ம எதுக்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு உச்சகட்ட நிலைமைக்கு மைண்ட் செட் போய் இருக்கும் வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட நிறைய பேருக்கு தோன்றியிருக்கும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் இயல்பாகவே பிரச்சனைக்கு தேவையில்லாம போக மாட்டாங்க யார் மனசையும் கஷ்டப்படுத்தணும்னு விரும்பவே மாட்டாங்க ஆனா இவங்கப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் அதிகம் இவங்கப்பட்ட பிரச்சனைகள் அதிகம் மனசறிஞ்சு யாருக்கும் துரோகம் செய்யணும் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இவங்க சைலண்ட்டாக இருந்தாலுமே இவங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைகள் மட்டும் அதிகம் அதுவும் ஏழரை வருஷத்தில் பொருளாதாரம் ஃபேமிலி அதே மாதிரி வேலை படிப்பு குடும்ப சூழ்நிலை கூட ஒரு மோசமான நிலைக்கு சென்றிருக்கும் ரொம்ப பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தார் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறது ரொம்ப பலமாக இருக்கும் குரு பலன் அள்ளி கொடுக்கும் ரொம்ப சூப்பரான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைச்ச நேரத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிட்டார் அதாவது பலம் இழந்து போயிட்டார் இது இரண்டும் ஒரு சேர நடந்துடுச்சு வேற இப்போ இரண்டும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு நன்மையை செய்ய போகுது எதிர்பாராத ஒரு வெற்றி இன்னமும் சொல்ல போனா இமாலய வெற்றின்னு சொல்லலாம் இந்த நேரத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க இழந்த எந்த விஷயத்தையும் சரி செல்வமா இருந்தாலும் சரி தனிநபரா இருந்தாலும் சரி ஏன் உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான காலகட்டத்துல முக்கியமான நபரையே இழந்துட்டா கூட அதை மீட்டிடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை தனுசு ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இருபதாம் தேதியோட ஏழரை சனியே முடிஞ்சிடுச்சு இக்கட்டான காலகட்டம் உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு இந்த இரண்டுமே ஒரு சேர நடக்கிறதுனால ஒரு சேர நன்மைகள்ங்கிறது இரட்டிப்பு நன்மைகள்ங்கிறது ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது இன்னொரு விஷயம் என்னன்னா ஜனவரி மாதம் தொடங்கிட்டா சூரிய பகவான் தனக்குடும்ப வாக்குஸ்தானம் இரண்டாம் வீட்டுக்கு பயிற்சியாயிருக்கார் ஜெனரலாவே மகரத்துல குரு பகவான் நீச்சமா இருந்தாலும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி லக்னாதிபதி இவர் தான் அதே மாதிரி சுகஸ்தானாதிபதி தாய்ஸ்தானாதிபதியும் அவர்தான் இழந்த பெருமைகளை உங்களுக்கு மீட்டுக் கொடுப்பார் குரு குடும்பத்துல சகோதர ஒற்றுமை தாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நல்ல சொல்யூஷன் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்லலாம் மனசளவுல நிறைய முடிஞ்சு போயிட்டீங்க நிறைய காயங்கள் நிறைய மன அழுத்தம் சொல்ல முடியாத சில பிரச்சனைகளை அனுபவிச்ச நீங்க ஒரு லெவலுக்கு மேல ரொம்பவே விக்ஸ் இருப்பீங்க இதுக்கு மேல சொல்யூஷன் உண்டா அப்படிங்கிறது எதிர்பார்த்து ஏமாறந்திருப்பீங்க இந்த குரு பலன்கிறது உங்களுக்கு வருவதனால குழந்தை சார்ந்த விஷயமா இருக்கட்டும் திருமணம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாயிருக்கட்டும் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும் அனைத்திலுமே பரிபூரண வெற்றிங்கிறது நிச்சயம் உண்டு அன்பை கொடுத்துட்டு பாசத்தை கொடுத்துட்டு கருணையை கொடுத்துட்டு அதனால ஏமாற்றங்கிற நம்பிக்கை துரோகத்தை தான் கடந்த காலகட்டங்களை நீங்கள் அதிகமாக பெற்றுருப்பீங்கன்னு சொல்லலாம் எவ்வளோ நாள் தான் சகிப்புத்தன்மை இருக்க முடியும் எவ்வளோ நாள் தான் பிரச்சனையோடு இருக்க முடியும் எவ்வளோ நாள் தான் கருணையோடு இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஏன்னா அடிப்பட்டவங்களுக்கு தான் வலிங்கிறது அதிகம் தெரியும் அது மாதிரி தனுசு ராசிக்காரங்கப்பட்ட வலி இருக்கே அது சொல்லி மீள முடியாது எதிர்பார்க்காத இமாலய வெற்றின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அதுக்கு பின்னாடி எதிர்பார்க்காத இமாலய தோல்வியை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க நீங்க அனுபவிச்ச வலி அனுபவிச்ச தோல்வி இதுவரைக்கும் யாரும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு அனுபவிச்சிருப்பீங்க அப்படி தான் இப்படி ஒரு வெற்றியை நிச்சயமா நீங்க தரப்போறீங்க மெயினாக குரு சாதகம் இல்லாமல் போனது தான் உங்களுக்கு இவ்வளோ நாளாக நடந்த பிரச்சனைக்கு காரணம்னு தெளிவாக சொல்லலாம் ஒவ்வொரு தனுசராசி நண்பர்களுக்கும் தனி மனித நிம்மதிங்கிறது நிச்சயம் இருக்கும் ஏன்னா எல்லாத்தையும் தாண்டி இந்த பர்சனல் லைஃப்ங்கிறது ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருக்கும் தனி மனித வாழ்க்கை அதுல நிறைய காயங்களும் வேதனைகளும் அதிகமாக நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அது முழுவதுமா சரியாயிடுமா அப்படின்னா நிச்சயமா சரியாயிடும் ஒரு எண்பது சதவீதம் சரியாகும் உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்தே சொல்லலாம் அப்படி உள்ள உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நிவாரணம் கிடைக்கும் ஒரு மருந்து கிடைக்கும் உங்கள் வலிக்கு மருந்து கிடைக்கும் யோகமான திசைகள் காலங்கள் இருந்தால் கூட அந்தளவுக்கு பெருசாக உதவி இருக்காது ஆனால் இப்போ வரும் நேரம் உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும் நாம எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா கண்காணாத இடத்துக்கு போயிடலாமா அப்படின்னு கூட சிலருக்கு தோன்றியிருக்கும் மன ரீதியான உளைச்சல் இருக்கும் உடல் ரீதியான உழைச்சல் ஏற்பட்டிருக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது தொழில் துறையில முன்னேற்றம் இல்லாம இருந்தது இல்லையா அதெல்லாம் மாறி உங்களுடைய சந்தோஷம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு நேரம் வந்துடுச்சுன்னே சொல்லலாம் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு சற்று சாதகமா இல்லைனாலும் சனி பகவான் இவ்வளவு நாளா கொடுத்த பிரச்சனைக்கு பிராயச்சித்தம் பண்ணுவார் அதனால மனசுல வச்சுக்கோங்க நீங்க போராடி வெற்றி பெற்றா நிச்சயமா எதிர்பார்த்த வெற்றிங்கிறத விட எதிர்பாராத வெற்றிங்கிறது உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி லக்னாதிபதியா வரும் காரணத்தினால மற்ற ராசிக்கு தர மாதிரி பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்க மாட்டார் எந்த விதத்திலையும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டார் ஏன்னா குரு பகவான் இந்த ஆண்டு திருப்பாதியில ஆறாம் பாவகமான ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு வரார் மறைமுக எதிரிகள் மறைமுக தொல்லைகள் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும்ங்கிற ஒரு பயம் அச்சம் இருக்குன்னே சொல்லலாம் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்தித்த விஷயங்கள் உங்களுக்கு அப்படி ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கும் இனிமே நீங்கள் அந்த மாதிரி எதையுமே ஃபேஸ் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை கண்டிப்பாக தேவையில்லை ஏன்னா எதையுமே சமாளிக்கக்கூடிய தைரியமும் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை

பரஸ்பர சந்தோஷம் நிம்மதிங்கிறது இனிவரும் காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் மன அழுத்தம்ங்கிறது குடும்பத்துல அதிகமா இருந்ததுன்னா அதுல இருந்து முழுவதுமா வெளியில வந்துருவோங்கறத தைரியமா சொல்லலாம் பேச்சிலும் சரி எந்த ஒரு விஷயத்திலையும் சரி சற்று கவனம் தேடி நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசுறோம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கல்ல மாட்டிப்போங்கிறத கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க அவசரப்பட்டு பேச்ச விட்டீங்கன்னா அதனால எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் எந்த விஷயத்தை பத்தி பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு பேசுங்க யோசிச்சு செயல்படுங்க மாணவர்கள் படிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்ச படிப்பு படிக்காம கூட ஒரு சிலர் இருந்திருக்கீங்க எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை திரும்ப நிறைய விஷயம் விஷயங்களை மாத்திருக்கும் நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு வேலையில போய் உட்கார்ந்து நீங்க படிச்சதுக்கும் நீங்க வேலை பாக்குறதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கும் ஒரு சில பேருக்கு வேலையே கிடைச்சிருக்காது அது ஒரு விரக்தியில கொண்டு போய் விட்டுருக்கும் இன்னும் சில பேருக்கு தந்தை தாயாலேயே கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க இன்னும் சில பேர் உடன் பிறந்த நபர்களால கூட கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க எல்லாமே உங்களை சுத்தி எதிர்பார்க்காத ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்திருக்கும் இன்னும் சில பேருக்கு நம்ம நினைச்ச விஷயம் நடக்காம போயிடுமோங்கிற பயம் இருந்திருக்கும் மாணவர்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நிறைய நல்ல மனிதர்களை நீங்கள் சந்திப்பீங்க ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் உங்களுடைய சுற்றுலா வெளியே போக வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இனி வரும் காலகட்டத்தில் அது நடக்கும் உங்கள் பேச்சிலும் வழக்கத்திலும் நிறைய மாற்றங்கள் உண்டாகும் புதுவிதமான பேச்சு உங்களுக்குள்ள இருக்கும் சினிமா கலைத்துறை மற்றும் எந்த துறையில இருந்தாலும் சரி உங்களுடைய புகழ் மரியாதை அதிகரிக்கும் இவ்வளவு நாளா மேலதிகாரிகள் கிட்ட ஏற்ற ஊதியம் இல்லாம நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா உங்க மரியாதைக்காக நீங்க போராடிட்டு இருந்தீங்க இல்லையா வேலை வலு அதிகமா இருந்தது இல்லையா இது எல்லாமே மாறும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க தனுசு ராசி அன்பர்களே உங்களுக்கு மாற்றங்கிறது மனப்பூர்வமா இருக்கும் ஏதோ ஏனோ தானோன்னு இருக்கிறதோ இல்லை ஒரு பதவி உயர்வா இருக்கிறதோ எதிர்பார்க்காத ஒரு அமைப்பா இல்லாம எதிர்பார்த்த ஒரு மாற்றமா நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு போராட்டத்தின் உறுதியிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்கிற மாதிரி இவ்வளவு நாள் போராட்டத்துக்கு நிச்சயமா குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை மாற்றத்தை ஏற்படுத்துவார் திருமணம் அப்படிங்கிற எட்டாக்கனிய கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீங்க இந்த ஆண்டு இறுதிக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்து புத்திர பாக்கியங்கிறது ஏற்படும் ஒரு சில பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கும் அந்த விளைவுகள் என்ன செஞ்சிருக்குன்னா உங்களுக்கு ரொம்பவே பயமுறுத்தி இருக்குன்னு சொல்லலாம் அதிலிருந்து முழுவதுமாக விடை பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் நிச்சயம் வருவீங்க தேவையில்லாம ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது கோர்ட்டு கேஸு கட்ட பஞ்சாயத்து ஏன் நீங்க அசிங்கப்படாத இடமே இல்லாமல் இருந்திருக்கும் அது அனைத்திலும் சுமூகம் அதாவது சாதகங்கிறது ஏற்படும் உங்க சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அது பிரச்சனையில இருந்தது இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் கொடுத்த பணம் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னே இப்போதான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அதே நேரத்தில் பணத்தை வாங்கினா அதை கொடுக்கறது எவ்வளோ கஷ்டம்னு நிறைய பேர் உணர்ந்துருக்கீங்க ஸோ யார் கூட இருக்காங்க யார் எப்படி பழகிறாங்க யார் எதை எதிர்பார்த்தவங்க கூட இருக்காங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் வரைக்கும் நீங்கள் பட்ட அனுபவத்தின் மூலமாக இனி வரும் காலகட்டத்தில் நீங்கள் நிறைய மேன்மைகளை உண்டாக்குவீங்க பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இனி வரும் காலகட்டத்துல நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இனிமே முடியும் உங்களுக்கு வங்கிகளிலிருந்து மிரட்டல் வந்திருந்தாலும் சரி தனிநபர் மிரட்டல் இருந்தாலும் சரி வாழ்க்கையே மிரட்டலா இருந்தாலும் சரி வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு உண்டு தீய பழக்கங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சிலர் ஆளாக இருப்பீங்க இதிலிருந்து எப்படி வெளியில வருதுன்னே தெரியல இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏன் இப்படி மாறிட்டேன் என்னோட கேரக்டர் ஏன் இப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு நான் போய் தவறான இடத்துல லாக் ஆயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துல இருந்துமே நீங்கள் வெளியில வரக்கூடிய அமைப்பு கொடுக்கும் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை பணமா இருந்தது இல்ல நீண்ட நாள் பிரச்சனை வேலை வாய்ப்பா இருந்தது ஒரு தனிநபர் பிரச்சனையா இருந்ததுன்னா அதுல இருந்து வருவீங்க வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும் நல்ல நிரந்தர வேலை நல்ல மாற்றங்கிறது நிச்சயம் முன்னேற்றத்தை நோக்கி தான் இருக்கும் தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு தடைகள் விலகும் சொந்த தொழில் சொந்த பிசினஸ்ங்கிறது ஏற்படும் கூட்டு தொழில மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க அதாவது ரொம்ப நியாயமா நடுநிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வாழாதீங்க ஒரு சில விஷயங்களில் எது கரெக்டோ எது சரியோ அப்படி இருங்க எல்லாத்தையும் உங்களுடைய உண்மையான விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லாதீங்க அன்பு நேர்மைங்கிறது முக்கியம் நிறைய கருணை கூட காட்டுங்க ஆனா எதிர்பார்க்காதீங்க எதிர்பார்ப்ப உங்களுக்கு ஏமாத்திரத்தை தான் கொடுக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க நல்ல நேரம் வந்துடுச்சுங்கிறதுக்காக அடுத்தவங்களுக்கு உதவுறேன்னு சொல்லி திரும்பவும் பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க நீங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே இருங்க ஆனா நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கை துணையை மட்டும் எந்த நேரத்திலையும் நீங்க பகச்சிக்காதீங்க அவங்கதான் உங்களுக்கு உற்று துணையா என்னைக்குமே இருப்பாங்க முக்கியமான காலகட்டத்தில் இது மட்டும் கண்டிப்பா செய்யுங்க உங்களுக்கு வெற்றி கிடை இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு நீங்க உங்களை சந்திக்கிறோம்